Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் BuyMote e shopping app e commerce private.
வணக்கம் சங்கர் சார். எஸ்பிஓ கம்பெனி மூலம் BuyMote அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் எல்லோரும் எஸ்பிஓ வாடிக்கையாளர் அனைவர்களும் நமது லாகின் பேஜை ஓப்பன் செய்து அதன் வழியாக BuyMote அப்ளிகேஷனை இன்ஸ்டால் செய்யுமாறு சங்கர் சாரால் அறிவுறுத்தப்பட்டது. சங்கர் சார் சொன்னது, எல்லோரும் எஸ்பிஓவில் கொடுக்கப்பட்ட நம்பர் வழியாக இந்த BuyMote அப்ளிகேஷனை இன்ஸ்டால் செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டது. எல்லோரும் இன்ஸ்டால் செய்தவுடன் ஓரிரு நாட்களில் welcome kit ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் சில வாடிக்கையாளர்கள் welcome kit ஒன்னை ஓப்பன் செய்யும் போது அதில் உள்ள சில பொருட்கள் பிடிக்கவில்லை என்று அறிவுறுத்தப்பட்டார்கள். சங்கர் சார் பின்னர் BuyMote வழியாக கேட்டு அதில் welcome to கிட்டை அறிமுகப்படுத்த செய்தார்கள். இதில் இரண்டு கிட்டில் ஏதாவது ஒரு கிட்டை பர்ச்சேஸ் செய்யுமாறு சங்கர் சாரால் அறிவுறுத்தப்பட்டது. அப்போது 30/12/2024 வரை டைம் கொடுக்கப்பட்டது. அப்போது சில வாடிக்கையாளர்கள் டெலிகிராம் குரூப்பில் சார் மாதம் கடைசி என்று சொன்னவுடன் இதை மறுபரிசீலனை செய்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். உடனே சங்கர் சார் பைமோட்டில் கேட்கப்பட்டு கூட 5 நாள் 5/12/2024 வரை எக்ஸ்டெண்ட் செய்தார்கள். இந்த எக்ஸ்டெண்ட் செய்த இதை வைத்து நான் 3/12/2024 ஆண்டு BuyMote வழியாக பர்ச்சேஸ் செய்தேன். பர்ச்சேஸ் செய்தவுடன் எனக்கு வந்த டைமானது 13/2024, டிசம்பர் 13, 2024 என்று கொடுக்கப்பட்டது. ஆனால் டிசம்பர் 6ஆம் தேதியை எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண பொருளை டெலிவரி செய்து விட்டார்கள். அதனால் BuyMote பெட்டர் ஆப் என்று உங்களிடம் அறிவுறுத்தப்படுவதால் இதன் மூலம் பொருளை பர்ச்சேஸ் செய்து பயன்பெறுவீர். நன்றி, வணக்கம்.
ப்ராடக்ட் வந்து ஒரு பத்தி, ஒரு குங்குமம், ஒரு எண்ணெய், ஒரு சாம்பிராணி, ஒரிஜினல் சாம்பிராணி, சூடகம், ப்ளஸ்ஸு திருநீர், இவ்வளோ வந்து ஒரு பேக்கெட் ஆகி வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு அணில் கம்பு சேமியா ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்தது அணில் வரகு சேமியா, கொஞ்சம் வரகு சேமியா. அடுத்தது ஒரு பாதாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்தது சவ்வரிசி. இப்படி தனித்தனியாக ப்ராடக்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்து வந்து என்னென்னா ஒரு ஆச்சியுடைய 1 கெட் 1 ஃப்ரீ என்ற ஒரு பிக்கிள், லைம் இல்லை ஏதாவது ஒரு பிக்கிள், எனக்கு வந்து லைம், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்று போகும், எனக்கு வந்தது லைமாக கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்தது ஒரு வெந்தயம். அடுத்தது ஒரு ரெட் சில்லி பவுடர், என்னென்னா வத்தல் பொடி வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்தது பிளாக் பெப்பர், பெப்பர் பவுடர்னால் என்னென்னா இது வந்து மிளகு, நல்ல மிளகு பொடி வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்தது ஒரு சக்தி சிக்கன் மசாலா. அடுத்தது வந்து என்னென்னா ஒரு கிராம்பு வந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிராம்பும் நல்லபடியாக இருக்குது. அடுத்தது ஏலக்காய், ஏலக்காவும் நல்லா இருக்குது. பார்ப்பதற்கு பேக்கிங் பண்ணி அழகாக தான் அனுப்பி விட்ருக்காங்க. அடுத்தது ஒரு வந்து மீன் குழம்பு மசாலா.
மீன் குழம்பு மசாலாவும் நல்லபடியாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்து ஒரு மஞ்சள் பொடி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு இந்த என்னென்னா ஜீரகம் தந்திருக்காங்க. ஒரு எல்ஜி பெருங்காயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு ஜிஆர்பி கம்பெனி ஐட்டம், கம்பெனி என்னது கம்பெனியுடைய ஒரு நெய் வந்து தரப்பட்டுள்ளது. எனக்கு வந்து இதில் வந்து நான் கூட ஒரு 2 பொருளை எடுத்து விட்டேன். என்னென்னா ஒரு நட்ஸு சூப்பராக இருக்குது, நட்ஸு பார்க்கறதுக்கு நல்லா இருந்து அதையும் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்து. அடுத்த ஒரு இருந்ததுன்னா சாலட் பிஸ்தாவும் பக்காவாக இருந்தது. சாலட் பிஸ்தாவும் பக்காவாக இருந்தது. இதில் வந்து ஆனால் உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த welcome கிட்டு 2 வகை welcome கிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கிட்டில் வந்து என்ன இருக்குன்னா நம்ம இது பூஜைக்கான இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கு. இன்னொரு கிட்டில் பூஜை இல்லாத ஒரு கிட்டு கொடுத்துருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த கிட்டை வாங்கி பயன்பெறுவீர்கள். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel. நன்றி, வணக்கம்.